இந்த மாகாண சபை தேர்தலை நடத்தணும் அப்படின்னு இந்தியா வந்து எந்த அழுத்தமுமே கொடுக்கல அப்படின்னு போட்டு உடைச்சிட்டாரு.
ம்.
விடுதலை புலிகள் இயக்கத்துல இருக்க முக்கிய தலைவர்களை வந்து உயிரோட வச்சிருக்கணும், அவங்கள சரணடைய வச்சிருக்கணும் அப்படின்ற நினைப்போடு தான் இவங்க இருந்ததா வந்து சொல்லியிருக்காரு.
ம். ஆமா, ஆமா. ஆ, அதான்.
ஸோ இப்படி நினைப்போடு இருந்தவங்க எதுக்கு ஃப்ளைட்ல இருந்து இறங்கி வந்து நிலத்தை தொட்டு கும்பிட்டு தையிட்டி விகாராதிபதி வந்து ஒரு விஷயம் வந்து சொல்லியிருக்காரு.
ம், ம். ம், ம்.
அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு துண்டு நிலத்தை கூட நாங்க திருப்பி தரமாட்டோம்.
இப்போ இருக்கக்கூடிய அரசாங்கத்துல சாதாரணமா தமிழ் மக்களினுடைய பிரச்சனை அப்படிங்கிறது வந்து எடுபடுது. பேசப்படுது, கேட்கப்படுது, முறையான தீர்வுகள் நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது.
ம்.
ஆனா தீர்வுகள் நடந்ததா இல்ல. அந்த சொல் இருக்கு, செயல் இல்ல.
அதான் அவங்க ஆரம்பிச்ச காலத்துல இருந்தே வரும் ஆனா வராது அப்படின்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ஆனா ஆ.
வணக்கம் கனுஷியா.
வணக்கம் வருண், வணக்கம்.
சரி, எப்படி இருக்கீங்க கனுஷியா?
நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன். இப்ப என்ன பார்த்தீங்கன்னா, நானும் யோசிக்கிறது மக்கள் யோசிக்கிறது எல்லாமே ஒரே விஷயம்தான்.
ம். என்னது?
இந்த மாகாண சபை தேர்தல் தேர்தல் அப்படின்னு இந்த ஆட்சிக்கு வந்ததுல இருந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க இல்லையா? இது நடக்குமா நடக்காதா, ஏதாவது அறிகுறி இருக்கா, என்ன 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 நிலவரம்?
ஆமா. <laughs> இல்லையா?
ம்.
ஆ, ஆமா. அதான். என்னன்னா, வருமா? வராதா? அப்படிங்கிற மாதிரி எல்லாரோட மைண்ட் செட்டும் இப்ப ஆகிருச்சு. அது இப்ப இருக்க அரசாங்கத்த தான் கேட்கணும். என்ன சொல்றாங்க? நடக்குமா? நடக்காதா? ஆனா வருங்கிற மாதிரி தான் சொல்றாங்க.
ம். அவங்க ஆரம்பிச்ச காலத்துல இருந்தே வரும் ஆனா வராது அப்படின்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ஆனா வர ஆ, அதான்.
அண்ட் ரீசெண்டா இப்ப டில்வின் சில்வா இருக்கார் இல்லையா, அவர் வந்து இந்தியா போயிருக்காரு.
ம், ம்.
அந்த விஷயம் கேள்விப்பட்டீங்களா?
ஆமா. ஆமாமா. கேள்விப்பட்டேன்.
போனவர் இப்ப வந்து ஒன் வீக்கா எதுவுமே சொல்லலையாம், யாருக்குமே எதுவுமே சொல்லலை.
ம். ஆ யார்கிட்டயுமே ம்.
அங்க நடந்தது என்ன, அங்க என்ன நடந்துச்சுன்னு எதுவுமே சொல்லலையா.
ம்.
பட் இப்போ வந்து சில விஷயங்கள் வந்து வெளில சொல்லியிருக்காரு.
ம், ம். ஆ என்ன சொல்லியிருக்காரு?
அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாகாண சபை தேர்தலை நடத்தணும் அப்படின்னு இந்தியா வந்து எந்த அழுத்தமுமே கொடுக்கல அப்படின்னு போட்டு உடைச்சிட்டாரு.
ம். ஓ! அப்படி சொல்லியிருக்காரு.
ம்.
ஆமா. இவரு போறதுக்கு முன்னாடி, அதாவது டில்வின் சில்வா அப்படிங்கிறவர் வந்து ஜேவிபியினுடைய பொதுச் செயலாளர். அதாவது தேசிய மக்கள் சக்தியினுடைய ஆரம்ப கட்சி அப்படின்னு சொல்லுவோம். மக்கள் விடுதலை முன்னணி. இந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் தான் டில்வின் சில்வா. அப்ப இப்போ தேசிய மக்கள் சக்தி ஆட்சி அமைச்சதுக்கு அப்புறமா இவருடைய இந்திய இந்திய பயணம்னு இல்ல, இவருடைய வெளிநாட்டு பயணங்கள் கூட கொஞ்சம் இப்போ பேசு பொருளா மாறுது. இது என்ன, அ இவர் ஏன் போறாரு? எதுக்காக போறாரு? போயிட்டு என்ன பேசி இருப்பாரு?
ம்.
அப்படிங்கிறது வந்து எதிர்க்கட்சிகளுக்குள்ள சரியான ஒரு பிரச்சனையாவே இருந்தது.
ஆமா, பேசுனதை சொன்னா சரி பரவாயில்ல, இப்படி அமைதியா இருக்கும்போது தான் எல்லாரும் யோசிக்க வேண்டியதா இருக்குல்ல, என்ன நடந்திருக்குமோ ஏது நடந்திருக்குமோன்னு யோசிக்க வேண்டியதா இருக்கு.
ஆ. ஆமாமா. அதாவது வெளிப்படை தன்மையே இல்லாத மாதிரி இருக்கு. அதுக்கான காரணம் என்ன? இத அதிகமா யோசிக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அ டில்வின் சில்வாக்கு வந்து இந்தியானாலே புடிக்காது. இப்போ இல்ல. ஒரு காலகட்டத்துக்கு முன்னாடி. அ இந்தியானாலே புடிக்காது. ஆன்டி இந்தியன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல.
ம்ஹும்.
இந்திய விரோதி அவரு. அப்ப அப்படி இருந்த ஒருத்தர், இது வந்து டில்வின் சில்வாவோட ஃபர்ஸ்ட் பயணம்னு நினைக்கிறேன் இந்தியாவுக்கு.
ம்ஹும்.
எதுக்கு திடீர்னு இந்தியா போனாரு? அங்க போய் ஜெய்சங்கர மீட் பண்ணியிருக்காரு. இன்னும் நிறைய அரசியல் தலைவர்கள மீட் பண்ணியிருக்காரு.
அது மீட் பண்ணிருக்கோம்.
இப்ப எதுக்கு மீட் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது தான் பிரச்சனை.
ஆமா, அதே நேரத்தை பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயமும் சொல்லியிருக்காரு.
ம்.
அதாவது இந்தியா வந்து இந்தியால இருப்பாங்கல்ல, இவர் வந்து மீட் பண்ணியிருக்காருல்ல, அப்ப அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியா வந்து இலங்கையுடைய நம்பகமான நண்பன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
ம். ம். ஆ.
பதிலுக்கு இவரும் ஒண்ணு சொல்லியிருக்காரு, என்ன அப்படின்னா, ஜேவிபி வந்து இந்தியாவுக்கு எதிராக செயற்பட்டது கிடையாது, அந்த கிளர்ச்சியில வந்து இந்தியாவுக்கு எதிராக செயற்படல.
என்ன சொல்லியிருக்காரு? ஓ! ம், ம், ம்.
அப்போ இந்தியால நடவடிக்கைகள் சில இருந்துச்சு இல்லையா? அதுக்கு எதிராக தான் அப்படி இப்படி அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காப்ல.
ஆ, ஆ.
எப்படி ஒரு பல்டின்னு பாருங்களேன் இல்ல?
ஓகே, ஓகே. ம்.
அ?
அதான் என்னன்னா, இப்போ இவர் எதுக்காக இந்தியா போனாரு? ஃபர்ஸ்ட் இந்தியாவுக்கு எதிர்ப்பு தெரிவிச்ச ஒருத்தர் எதுக்கு இந்தியா போகணும் அப்படிங்கிற ஒரு கேள்விதான். இப்போ இவர் இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொன்னதுக்கு அப்புறமா இது இன்னும் கேள்விகளை உருவாக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். மாகாண சபை தேர்தல் அப்படிங்கிறது வந்து இப்போ இருக்கக்கூடிய அரசாங்கத்துல மட்டும் இல்ல, கடந்த அரசாங்கங்கள்ல இருந்தே வந்து இது ஒரு பிரச்சனையாவே இருந்தது. ஒவ்வொரு காரணம் சொல்லி சொல்லி இந்த மாகாண சபை தேர்தலை தள்ளி போட்டுட்டே இருந்தாங்க. ரணில் விக்ரமசிங்க முன்னாள் ஜனாதிபதியா இருந்தவர், அவருடைய காலப்பகுதியில கூட எல்லை நிர்ணய பிரச்சனை இருக்கு, அதனால இப்பவே நடத்த முடியாதுன்னு சொல்லி தள்ளி போட்டாங்க. இதுல ஹைலைட் என்ன அப்படின்னா, ரணில் விக்ரமசிங்க இந்த தேர்தலை வந்து தள்ளி போடும்போது இதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சது இல்ல, நீ உடனடியா தேர்தலை நடத்தியே ஆகணும்னு எதிர்ப்பு தெரிவிச்சது யாரு? இப்போ ஆட்சியில இருக்கக்கூடிய நம்ம இந்த அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான இருக்கவங்க தான் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க.
ம்.
ஆனா இப்பவே இப்ப அது எப்படி மாறிடுச்சுன்னா, ஓகே இவங்களுக்கு எதிராக இன்னொரு எதிர்கட்சி எல்லாம் சேர்ந்து வந்து நடத்து அப்படின்னு சொல்ற மாதிரி மாறி இருக்கு.
வந்து கேட்கணும். ம். அந்த சில பேர் வந்து சொல்லுவாங்க இல்லையா?
ம்.
அந்த சீட்டோட சூடு வந்து இருந்து பார்த்தா தான் தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா?
ம். ஆ.
ஸோ அந்த வேற ஒருத்தங்க இருக்கும்போது நம்ம வந்து சொல்லலாம். பட் உட்காரும்போது தான் நமக்கு அது ஃபீல் ஆகும் இல்லையா?
ஆ. ஆமா, அடிக்கடி பேசுவாங்கல்ல, எதிர்கட்சியில இருக்கும்போது விமர்சிக்கிறதுக்கெல்லாம் நல்லா தான் இருக்கும், வந்து பார்த்தாதான் தெரியும் அப்படிங்கிற மாதிரி.
<laughs> வந்து பாரு, எங்க எல்லைக்கு வந்து பாரு அப்படின்ற மாதிரி இருக்கு. அண்ட் அதே நேரத்தை பார்த்தீங்கன்னா, இப்ப பல வருஷத்துக்கு முன்னாடி நடந்த வீடியோ ஒண்ணு வந்து இப்ப சரத் பொன்சேகா வந்து ஆயுதமா எடுத்திருக்காரு.
ஆ. ஆ.
பாத்தீங்களா?
ஆ வீடியோ ஏதோ நானும் பார்த்தேன் தான். அவர் வந்து ஏதோ ஒரு பிரஸ் மீட்ல வந்து பேசியிருக்காரு ஒரு சில விஷயங்கள்.
பார்த்து ஆ பார்த்து சில விஷயங்களை வந்து சொல்லியிருக்காரு.
ம். ம்.
அதை பத்தி தான் இப்ப அரசியல் விமர்சகர்கள் இருக்காங்க இல்லையா? அவங்க வந்து அதை பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க.
ஆமா.
இவ்வளவு நாளா இது ஏன் சொல்லல, இப்ப ஏன் சொல்றீங்க அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ம், ம், ம். ஆமா. அதாவது அ சரத் பொன்சேகா வந்து நேற்றைய தினம் ஒரு ஊடக சந்திப்பு நடத்தியிருக்காரு. அந்த ஊடக சந்திப்புல சொல்லியிருக்காரு என்ன அப்படின்னா, தமிழீழ விடுதலை புலிகளை வந்து எப்பவுமே காப்பாற்றணும் அப்படிங்கிற ஒரு முயற்சியில தான் யாரு நம்மளுடைய ராஜபக்ஷக்கள் வந்து ஈடுபட்டிருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சர்ச்சையான ஒரு கருத்தை வந்து வெளியிட்டிருக்காரு இல்லையா?
ம். வெளியோவையால வந்து நாலு திசையில இருந்தும் இந்த விடுதலை புலிகள் அவங்கள வந்து மடக்கலாம் அப்படின்னு ஒரு ஒரு பிளான் போட்டாராம்.
ம். ம்.
ஆனா இதை வந்து ராஜபக்சக்கு வந்து சொன்னாங்களா, இல்ல இது வந்து கரெக்டா வராது, நீ என்ன பண்ணு, இப்ப இருக்கீங்கல்ல அதுல இருந்து அப்படியே முன்னோக்கி போங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
இவருடைய பிளானை வந்து பயனற்றது அப்படின்ற மாதிரியும் சில விமர்சனத்தை வந்து சொல்லியிருக்காங்களாம்.
சொல்லியிருக்காங்க. அதாவது அப்போ உள்நாட்டு யுத்தம் நடக்கிற அந்த சந்தர்ப்பத்துல வந்து அ ராணுவ தளபதியா பணியாற்றியவர் தான் இந்த சரத் பொன்சேகா. அப்ப அவருக்கு வந்து இந்த இது இது சம்பந்தமான நிறைய விடயங்கள் தெரியும். அவர் இப்பதான் இந்த விடயங்கள் எல்லாத்தையுமே வந்து வெளியிட்டு இருக்காரு. அதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறது தெரியல. அரசியல் ரீதியான நோக்கமாகவும் இருக்கலாம். இவ்வளோ நாள் கழிச்சு எதுக்கு இப்போ இதெல்லாம் சொல்லணும்? இப்ப ராஜபக்ஷக்கள் மீது இருக்கக்கூடிய ஒரு வன்மமாக இருக்கலாம், கோபமாக இருக்கலாம். இது எல்லாத்தையும் இப்ப வந்து அவர் மேடை ஏறி சொல்றாரு அப்படின்னா அதுலயும் ஏதாவது ஒரு அரசியல் நோக்கம் கட்டாயமா இருக்கும்.
ம்.
என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஆஹ் அவருடைய ஊடக சந்திப்புல கடைசியா ஒரு விஷயம் சொல்றாரு. ஆஹ் அரகலய போராட்டத்துல வந்து படுகொலை செய்யப்பட்ட பாராளுமன்ற முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அமரகீர்த்தி அத்துக்கோரள. இவரும் இவருடைய பாதுகாப்பு அதிகாரியும் கொலை செய்யப்பட்டதுக்கு பன்னிரண்டு பேருக்கு மரண தண்டனை விதிக்கப்படுது.
மரண தண்டனை ஆமா.
குற்றங்கள் செய்த நிறைய பேர் சுதந்திரமா வெளியில இருக்கும்போது, நீங்க எதுக்காக இப்படி இந்த மக்கள் போராட்டத்துல தவறு நடந்தது, இதுக்காக எதுக்கு நீங்க வந்து பன்னெண்டு பேருக்கு மரண தண்டனை குடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஜனாதிபதி கிட்ட கேள்வி கேட்டிருக்காரு.
மரண தண்டனை குடுக்கணும் அப்படின்னா அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, அந்த போராட்டம் தூண்டியவர்கள் இருக்காங்க இல்லையா?
ம். ஆ.
அவங்கள வந்து சும்மா விட்டுட்டு, இப்ப இவங்களுக்கு குடுக்கும்போது நாலு பக்கமா இருந்து யோசிக்கணும் தானே இல்லையா?
விட்டுட்டு அதான். ஆ. அதான். அதையும் இந்த உள்நாட்டு யுத்தத்துல நடந்த சில விஷயங்களையும் ஒப்பிட்டு, இந்த மாதிரி நிறைய வெளிப்படையான விஷயங்கள வந்து சொல்லியிருக்காரு. இப்ப இது என்னன்னா, நிறைய அரசியல் விவாதங்கள எழுப்பி இருக்கு. ஏன் இப்ப நீங்க நீங்க கேட்ட மாதிரியே, ஏன் இப்ப நீங்க இத சொல்லணும்? இப்ப இவ்வளவு நாள் என்ன நடந்தது? அப்போ நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? அந்த மாதிரி நிறைய கேள்விகள வந்து இப்போ எழுப்பி இருக்கு. இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து சரத் பொன்சேகா தான் பதில் சொல்லி ஆகணும்.
ம். அதே மாதிரி ஸ்பெஷலா ஒரு கூற்று ஒண்ணு சொல்லியிருக்காரு பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த ராஜபக்சர்கள் இருக்காங்க இல்லையா?
ம், ம். ம்.
இவங்க வந்து விடுதலை புலிகள் இயக்கத்துல இருக்க முக்கிய தலைவர்கள வந்து உயிரோட வச்சிருக்கணும், அவங்கள சரணடைய வச்சிருக்கணும் அப்படின்ற நினைப்போட தான் இவங்க இருந்ததா வந்து சொல்லியிருக்காரு.
ம். ஆமா, ஆமா. ஆ, அதான்.
ஸோ இப்படி நினைப்போட இருந்தவங்க எதுக்கு ஃப்ளைட்ல இருந்து இறங்கி வந்து நிலத்த தொட்டு கும்பிட்டு இல்லையா?
ம், ம். தொட்டு கும்பிடணும். இப்ப வரைக்குமே என்ன சொல்றாங்க? முப்பது வருட கால யுத்தத்த நிறைவு செய்தது யாரு?
சரி நாங்க தான் அப்படின்னு சொல்றாங்க.
மஹிந்த ராஜபக்ஷ நாங்க தான் அப்படின்னு சொல்லி மார்த்தட்டிக்கிட்டு வந்து தேர்தல் மேடைகள்லயா இருக்கட்டும், ஏன் பாராளுமன்றத்துல கூட அப்படித்தான் சில நிறைய விஷயங்கள சொல்றாங்க. அதனால தான் இப்ப சரத் பொன்சேகாவுடைய இந்த கருத்து அவர் சொல்லும்போதே சொல்லியிருப்பாரு. தேச தலைவர் அப்படின்னு சொல்லிக்கக்கூடிய மஹிந்த ராஜபக்ஷ தான் இதுக்கெல்லாம் வந்து உடந்தையா இருந்தாரு. அவருக்கு வந்து எப்பவுமே தமிழீழ விடுதலை புலிகள ஒழிக்கணும், யுத்தத்த நிறைவு செய்யணுங்கிற எந்த ஒரு ஐடியாவுமே இருக்கல.
எதுவுமே இல்ல. ம்.
எல்லாமே வந்து எங்ககிட்ட வந்து சரணடையணும். அவங்கள வந்து நாங்க அரசியல் நோக்கங்களுக்காக பயன்படுத்திக்கணும். இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பினுடைய தலைவர் பிரபாகரன் அவர்கள் உயிரோடு இருந்திருந்தா, இப்போ வடமாகாணத்துக்கு முதலமைச்சரா இருந்திருப்பாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விடயத்தையும் சரத் பொன்சேகா சொல்லியிருப்பாரு.
ம்.
இதெல்லாம் வந்து இப்ப நிறைய சர்ச்சைகள் ஏற்படுத்தி இருக்கு. இன்னும் வர வரக்கூடிய நாட்கள்ல இது எப்படி வெடிக்க போகுது, இதை யார் எப்படி பயன்படுத்திக்க போறாங்கன்னு தான் தெரியல.
போறாங்க. ஆமா. அதே நேரத்துல பார்த்தீங்கன்னா, ஆமா இவர் சொன்னது சரிதான். இனிமே நம்ம வந்து பொ பொறுத்திருந்து பார்ப்போம்.
ம். ஆமா.
இன்னைக்கோ, நாளைக்கோ அடுத்தது எப்ப மீட்டிங் வைப்பாருன்னு தெரியல.
ம்.
வச்சா இன்னும் லீக் ஆகலாம்.
ஆமா.
ம்.
கண்டிப்பா இது வந்து நாமல் ராஜபக்ஷ இப்ப இதுக்கு ஒரு பதில் சொல்லுவாரு. மஹிந்த ராஜபக்ஷ இதுக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட் விடுவாரு. இந்த மாதிரி எல்லா தரப்புல இருந்தும் பதில்கள் வர, நம்ம இருந்து வேடிக்கை தான் பார்க்கணும். என்னடா சொல்றீங்க அப்படிங்கிற மாதிரி.
ம். சரி இதே நேரத்துல பார்த்தீங்கன்னா, இப்ப அந்த பிரச்சனை முடிஞ்சுது.
ம். ஆ.
இப்ப ம இது வந்து முடிய முடிஞ்சிருச்சுன்னு சொல்ல முடியாது. ஒரு பக்கம் போய்க்கிட்டு இருக்கு.
ஒரு கமா வைப்போம்.
அ அ ஒரு கமா வைப்போம். அத வந்து தொடருவோம்.
ஆமா, ஆமா.
இது இப்ப பார்த்தீங்கன்னா, இந்த தையிட்டி விகாரை அந்த பிரச்சனை வந்து இருக்குல்ல.
ஆ.
இப்ப வந்து தையிட்டி விகாராதிபதி வந்து ஒரு விஷயம் வந்து சொல்லியிருக்காரு.
ம். ம், ம்.
அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தையிட்டி விகாரை வந்து இருக்கிற காணி இருக்கு இல்லையா?
ம்.
அது வந்து இப்ப அந்த பிரச்சனை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இல்லையா?
ஆமா.
மக்கள் வந்து சொல்றாங்க, எங்களோட காணிய திருப்பி தாங்க அப்படின்னு சொல்லி ஆ தனியார் காணி அப்படின்னு சொல்லும்போது, இப்ப இவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு துண்டு நிலத்த கூட நாங்க திருப்பி தரமாட்டோம் அப்படின்ற மாரி இவர் இப்ப சொல்லியிருக்காரு.
காணி. தனியார் காணிகள். ஆமா. ம், ம், ம். ம். ஒரு கருத்த சொல்லியிருக்கு. ம்.
அந்த மீட்டிங் வந்து நேத்து நடந்திருக்காம்.
ம்.
அந்த மீட்டிங்ல தான் இவர் வந்து சொல்லியிருக்காரு, எங்களாலலாம் குடுக்க முடியாது. நீங்க முடிஞ்சத பண்ணுங்க அப்படின்ற மாரி. அப்படித்தான் அவர் வந்து சொல்லியிருக்காரு. இதுக்கு மேல என்ன சொல்ல முடியும் இல்லையா?
சொல்லியிருக்காரு.
ஒரு துண்டு நிலத்த கூட தரமாட்டோம்னா, அப்ப எதிர்த்தரப்புக்கு அவர் என்ன சொல்ல வராரு?
ம்.
நீங்க முடிஞ்சத பண்ணுங்க அப்படின்றாரு.
இந்த தை பண்ணுங்க. ஆமா. இந்த தையிட்டி விகாரை அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு பிரச்சனையாவே போய்க்கிட்டு இருக்கு. இதுக்கு வந்து ஒரு முடிவே இல்லையாடா! இதுக்கு இல்லையாடா ஒரு எண்டு அப்படிங்கிற மாதிரி இழுபட்டுக்கிட்டே இருக்கு. இதுல இப்படி ஒரு கருத்தும் வெளியிடப்பட்டிருக்கு அப்படின்னா, உண்மைக்குமே இது வந்து கொஞ்சம் யோசிக்கக்கூடிய ஒரு விடயம் தான். ஏன்னா, பாதிக்கப்பட்டவர்கள் தரப்புல இருந்து வந்து இது இப்ப ஒரு பிரச்சனையாகும் நிச்சயமாகவே. அ ஏன் இது இந்த மாதிரியான ஒரு கேள்விய முன்வைக்கிறாங்க? எதற்காக இப்படி ஒரு சர்ச்சைகள புதுசு புதுசா உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் தெரியல. போராடிக்கிட்டு தான் இருக்காங்க. அன்னையில இருந்து இப்ப வரைக்கும் போராடிக்கிட்டு தான் இருக்காங்க. இதுக்கான தீர்வு வந்து நிச்சயம் வந்து அரசாங்கம் இதுல தலையிடணும். அதான் அரசாங்கம் தலையிட்டு ஒழு ஒழுங்கான அ முறையான ஒரு தீர்வ வழங்குது அப்படின்னு சொன்னா, இந்த பிரச்சனை வந்து எப்பவோ தீர்க்கப்பட்டிருக்கும். பட் அரசாங்கத்தினுடைய ஒரு முழுமையான பங்களிப்பு இதுல இல்ல அப்படிங்கிறது தான் இந்த பிரச்சனை இழுபடுறதுக்கான காரணமாகவும் இருக்கு.
ம். ம்.
ம்.
அதே மாதிரி பாதிக்கப்பட்டவங்க இன்னும் சில விஷயங்களும் சொல்லியிருக்காங்க.
ம்.
அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண்றதுக்கு நிறைய பேர் வாராங்க.
ம்.
வர்றவங்க கிட்ட எல்லாமே நாங்க வந்து இந்த காணி உறுதி பத்திரம் இருக்கு இல்லையா? அது எல்லாத்தையுமே குடுக்குறோம்.
ஆமா. குடுக்குறோம். ம்.
ஆனா பதில் எதுவுமே இல்ல.
இல்ல.
அதோட இந்த பிரச்சனை குறித்து பேசும்போது எங்கள யாருமே கூப்பிடுறாங்கல்ல.
ம்.
இந்த விகாராதிபதி அந்த டீம மட்டும் தான் கூப்பிட்டு பேசுறாங்க.
ம். ஆ.
சோ இது வந்து ஒரு தலை பட்சமானது அப்படின்ற மாரி இவங்க வந்து சொல்றாங்க.
ஓ!
அண்ட் பார்த்தீங்கன்னா பத்தொன்பது பேருடைய காணி வந்து அதுக்குள்ள வந்து மாட்டுப்பட்டதாவும் அவங்க வந்து சொல்றாங்க.
ஆமா. ம், ம், ம். ஆமா. பத்தொன்பது பேருடைய காணி இருக்கு. அவங்க தான் இப்ப வந்து இந்த கோரிக்கைகள முன் வச்சிட்டு இருக்காங்க வேணும் அப்படின்னு சொல்லி, அந்த சந்தர்ப்பத்தில தான் இப்ப இப்படி ஒரு கருத்த சொல்லியிருக்காங்க. இந்த பத்தொன்பது பேருக்காகவும் பேசி ஒரு தீர்வு குடுக்கிறதுக்காக யாராவது முன் வரணும். ஏன்னா, இது வந்து நீங்க சொன்ன மாதிரி ஒரு ஒரு பக்க சார் சார்பானதா தான் போய்க்கிட்டு இருக்கு. ஒரு பக்கம் மட்டுமே நீதிய கேட்டு, ஒரு பக்கம் மட்டுமே அ சொல்யூஷன குடுக்கக்கூடிய மாதிரி தான் இருக்கு. ஆகவே நிச்சயமா இதுக்கு ஒரு அரசாங்கத்தினோட முறையான ஒரு தலையீடு இருந்தது அப்படின்னா, இதுக்கான ஒரு அ தீர்வு கிடைக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
இருக்கணும்.
ஆமா.
ஏன்னா வ சில பேர் வந்து ஆட்சிக்கு வரும்போது சொன்னாங்க இல்லையா? தமிழ் மக்களுடைய பிரச்சனைகள நாங்க தீர்த்து வச்சோம் அப்படின்னு சொல்லி தான் ஆட்சிக்கு வந்தாங்க.
ம். தீர்த்து வச்சுருவோம். ஆமா.
வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த மாரி பிரச்சனைகள் எல்லாம் வருது. ஆனா
இல்ல இப்போ இருக்கக்கூடிய அரசாங்கத்துல சாதாரணமா தமிழ் மக்களினுடைய பிரச்சனை அப்படிங்கிறது வந்து எடுபடுது. பேசப்படுது, கேட்கப்படுது, முறையான தீர்வுகள் நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது.
ம்.
ஆனா தீர்வுகள் நடந்ததா இல்ல. இந்த சொல் இருக்கு, செயல் இல்ல.
அதான் இப்ப நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன் இல்லையா?
அதான். ஆமா.
தேர்தல நடத்துவோம், நடத்துவோம். ஆனா எப்பன்னு தெரியாது.
<laughs> எப்பன்னு தெரியாது.
கண்டிப்பா நடத்துவோம். அதே மாதிரி தான்.
அதுக்கு நிறைய உதாரணங்கள் இருக்கு. இந்த வடக்கு மக்களினுடைய காணிகள வந்து விடுவிக்கிற விடயமும் இருக்கட்டும்.
ம், ம், ம்.
அதுவா இருந்தாலுமே இப்படி பண்ணுவோம், இப்படி பண்ணுவோம். ஆனா எப்ப பண்ணுவோம்?
பண்ணுவோம்னு தெரியாது. ஆனா கண்டிப்பா பண்ணுவோம்.
என்ன நடந்து பண்ணுவோம். அ ஆமா.
நம்புங்க அப்படின்ற மாரி சொல்லியிருக்காங்க இல்லையா?
இப்படியே இந்த அஞ்சு வருஷத்தையும் ஓட்டிருவாங்களான்னு தான் ஒரு சந்தேகம் இருக்கு.
ம்.
பொறுத்திருந்து தான் பாக் காலம் பதில் சொல்லும்.
ஆமா. அதையும் ம்.
அவ்வளவுதான்.
இப்ப அஞ்சாவது வருஷம் எண்ட்ல வந்தோனே திருப்பி சொல்லலாம்ல. நீங்க போடுங்க நாங்க திருப்பி பண்ணிருவோம் அப்படின்ற மாரி சொல்லலாம்ல.
நீங்க ஆ.
சோ
அந்த அளவுக்கு நம்மளுடைய மக்கள் முட்டாள்கள் இல்ல அப்படிங்கிற வரைக்கும்.
இல்ல அப்படின்றத வந்து இத சொன்னா, ஏன்னா பழைய அரசாங்கத்த வந்து வீட்டுக்கு அனுப்பினவங்களுக்கு, ஏதாவது தப்பா நடக்கும்போது என்ன நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்றது அவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும் இல்லையா?
ஆமா. தெரிஞ்சிருக்கும். ம்.
சரி, இந்த நேரத்தில பார்த்தீங்கன்னா, இன்னொரு நியூஸ் வந்து வந்திருக்கு.
ம். ம்.
அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திய கடற்தொழிலாளர்கள் வந்து எங்களுடைய கடற்பரப்ப வந்து பயன்படுத்துறதுக்கு நாங்க எந்த அ சந்தர்ப்பத்திலையும் அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு வடக்கு மாகாண கடற்தொழிலாளர் இணையத்தின் செயலாளர் முகமது ஆலம் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு.
ம். ம். ம், ம், ம்.
அதே நேரத்துல பார்த்தீங்கன்னா, கடற்தொழில் அமைச்சர் இருக்கார் இல்லையா?
ம்.
இவர் வந்து இந்த விஷயத்துல சும்மா நோமலாவோ, அசம்பந்தமாகவோ இருந்தா வந்து அவருக்கு எதிரான போராட்டம் விரைவில் முன்னெடுக்கப்படும் அப்படின்ற மாரியும் ஒரு எச்சரிக்கையும் அவங்க வந்து குடுத்திருக்காங்க.
கொடுத்திருக்காங்க. இந்த இந்திய கடற்றொழிலாளர்கள் வந்து அத்துமீறி எங்களுடைய கடற்பெ பரப்புல வந்து அ மீன் பிடிக்கிறது வந்து நி- அதிகமான நாட்களாகவே வந்து நடந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இதுக்கு வந்து இந்தி தமிழகம் தரப்புல வந்து எங்க மேல கம்ப்ளைண்ட் பண்றதா இருக்கட்டும், நாங்க தமிழகம் மேல கம்ப்ளைண்ட் பண்றதா இருக்கட்டும், இது வந்து நடந்துகிட்டே தான் இருக்கு.
ம்.
ஆனா இதுக்கான ஒரு தீர்வு கிடைச்சதா இல்ல.
அதே மாரி பார்த்தீங்கன்னா, இது இந்த அரசி அரசாங்கத்தில மட்டும் இல்ல.
ம். ம்.
கடந்த அரசாங்கத்துல கூட இந்த பிரச்சனை வந்து வந்திருக்கு. நீங்க சொல்லும்போது தான் எனக்கு வந்து டவுட் என்ன வருதுன்னா, இப்ப டில்வின் சில்வா போயிருந்தார்ல, ஒருவேளை இத பத்தி கதைக்க தான் போயிருப்பாரோ?
ஆ. ஆ. வாய்ப்பில்ல.
இல்லல்ல.
இது வந்து வேற ஏதாவது கதைச்சிருப்பாரு. வெளி சொல்ல முடியாத அளவுக்கு ஏதாவது கதைச்சிருக்காருன்னா சொல் அ- அதான் அவங்க இந்த மாதிரி விஷயத்துல தான் நடத்தி காட்டுவாங்க.
வேற ஏதாவது கதைச்சிருப்பாரு. அப்படி என்ன ரகசியம் கதைச்சிருப்பாங்கன்னு தான் நானும் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
செஞ்சு முடிச்சுட்டு சொல்லுவாங்க, இதை தான் நாங்க அன்னைக்கு இந்தியால போய் கதைச்சிட்டு வந்தோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்களா இருக்கும்.
ம், ம், ம். ஆமா. இருந்
இதுக்கு கடற்றொழில் அமைச்சர் அஹ், சந்திரசேகர் அவர் மேல நிறைய விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வருது. ஏன்னா அரசாங்கம் வந்து கடற்றொழில் அமைச்சரா நியமிக்கப்பட்டிருக்கக்கூடியவர் வந்து இந்த விடயத்துக்கு விடயம் சம்பந்தமான எந்த விதமான அறிவும் இல்லாதவர் அப்படின்னு சொல்லி ஆரம்பத்தில் இவர் மேல நிறைய விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டது,
ம், ம். ஆமா. அதுலயும் அந்த டாக்டர் எல்லாம் நெறைய விமர்சனங்கள் முன் வச்சாரு.
முன் வச்சிருந்தாரு.
நான் பார்த்தேன்.
ஆஹ் ஆகவே அதாவது இன்னொரு பிரதேசத்தை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய ஒருத்தர் எங்களுடைய கடற்றொழில் அமைச்சரா வந்திருக்காரு அப்படிங்கிறது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாதது அப்படின்னு சொல்லி ஆட்சி அமைந்த அமைத்த ஆரம்பத்துல வந்து நிறைய சர்ச்சைகள், நிறைய விமர்சனங்கள் இப்போ இருக்கக்கூடிய ஜனாதிபதி மேல முன்வைக்கப்பட்டு வந்தது.
ம், ம்.
இப்போ கொஞ்சம் கொஞ்ச நாளா நடந்துகிட்டு இருக்க சம்பவம் எல்லாமே இது இவர் நிரூபிக்கிற மாதிரியாவே நடந்துகிட்டு இருக்கு. ஆனா உண்மைக்குமே இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி இவர் சில விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ஆமா. நம்ம இருக்காது அப்படின்னு நம்புனாலும் ஒரு கட்டத்துல இருக்குமோன்னு நம்மளையே நம்ப வைக்கிற மாரியும் சில விஷயங்கள் நடக்குது.
ஆஹ் அதே மாதிரி அவர் மேல நிறைய நேர்மறையான அ, விஷயங்களும் இருக்கு. அவர் வந்து ஒழுங்கா விடயங்களை வந்து பொறுப்பேற்று செய்துகிட்டு இருக்காரு. அ இன்னொரு இடத்த பிரதேசத்தை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடியவராக இருந்தாலும் அவர் வந்து யாழ் மாவட்டத்துக்கு இருக்கிறது வந்து ஓகேவா இருக்கு, நிறைய விஷயங்களை பொறுப்பெடுத்து செய்யறாரு, தமிழ் மக்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்குதுன்னு சொல்லி சொல்றவங்களும் இருக்காங்க. அதிக அளவுல இந்த மாதிரி விமர்சனங்களும் முன்வைக்கப்பட்டு தான் வருது. ஆகவே இந்த இந்திய மீனவர்கள் இலங்கை மீனவர் பிரச்சனைக்கு வந்து ஒரு முடிவு கட்டுங்க அப்படிங்கிறது தான் எல்லாரோட கோரிக்கையாவும் இருக்கு.
ம், ம். ம்.
ஏன்னா ரெண்டு பக்கமும் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுட்டே இருக்கு.
பாதிக்கப்படுது. கரெக்ட்டு தான்.
யாருமே இதுல நல்லா இருந்ததா வந்து எங்கேயுமே நம்ம கேள்விப்படல. ஆகவே இதுக்கான ஒரு சொல்யூஷன் வந்து சீக்கிரமா அரசாங்கம் கொடுக்கணும். முக்கியமா கடற்றொழில் அமைச்சர் இதுல வந்து தலையிடணும்.
ம், ம். தலையிடணும்.
அதான் வந்து முக்கியமான விஷயம்.
தலையிட்டு ஒரு நல்ல முடிவு கிடைக்கணும் அப்படின்னு நம்மளும் நினைக்கிறோம். எல்லாருமே நினைக்கிறாங்க.
ம்.
ஸோ இன்னைக்கு இவ்வளவு தான் கடைசியா.
<laughs> ஆமா.
நாளைக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்றத ஹொட் டாபிக்க பத்தி நாளைக்கு பேசலாம்.
கண்டிப்பா பேசலாம். அதாவது நாளைய தினமும் என்னென்ன நடந்திருக்கு, யார் யார் என்னென்ன மாதிரியான பேச்சுக்கள், உரையாடல்கள் எல்லாம் பேசியிருக்காங்க, என்னென்ன மேடைகள் என்னென்ன மாதிரி நடக்குது, அரசியல்ல இலங்கை அரசியல் எப்படி இருக்கு அப்படிங்கறது வந்து நாளைக்கு நம்ம வந்து தொடர்ந்து பேசலாம்.
அரசியல்ல என்ன நடக்கும்? ஓகே.